ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது T20 போட்டி வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி ரெண்டு அணிக்குமே. ஏன்னா வந்து இந்த கேமில் வந்து இப்போ இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை நாலாவது T20 போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சாலும் தொடர் வந்து சமநிலையில் வந்து முடியும். அப்போ வந்து இந்த மூணாவது T20யில் ஜெயிக்கிற அணிக்கு வந்து ஒரு ஃபேவர் வந்து இருக்குது. அந்த அணி வந்து தொடரை இழப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எப்படியாச்சும் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் தொடரை வந்து கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிறதுல SURYAKUMAR YADAV வந்து தீவிரமாக இருக்காரு. ஆல்ரெடியே ரெண்டாவது T20 கேமில் வந்து சூரியகுமார் கேப்டன்சி மேலே கடுமையான விமர்சனங்களை எல்லாருமே முன் வச்சாங்க. அக்சர் பட்டேலுக்கு ஏன் வந்து ஓவர் வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி. அக்சர் பட்டேலுக்கு 3 ஓவர் பேலன்ஸ் இருக்கிறப்ப ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் ஆவேஷ் கானுக்கு ஏன் வந்து தொடர்ந்து வந்து ஓவர் கொடுத்தீங்க, ரவி பிஷ்னாய்க்கு பிறகு வந்து ஏன் அக்சர் வந்து கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரி விவிஎஸ் லக்ஷ்மண் உட்பட பலரும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை மேலே விமர்சனத்தை அடுக்கடுக்காக முன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் கண்டிப்பாக ஸ்கை வந்து மூணாவது T20 கேமில் டீம் வந்து ஜெயிக்க வச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காரு. இப்போ இந்திய அணியில பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை வந்து பண்ணியிருக்காரு. வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் வந்து உள்ள வராரு. அதே மாதிரி ஓப்பனிங் வீரரையும் பார்த்தீங்கன்னா SURYAKUMAR YADAV வந்து மாத்திருக்காராம். இப்போ மூணாவது T20 போட்டியில் களமிறங்க போகிற பிளேயிங் 11 வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஓப்பனிங் வந்து சஞ்சு சாம்சன் மற்றும் ரமன்தீப் சிங் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆட போறாங்களாம். அபிஷேக் சர்மா தொடர்ந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக அவர் கடைசியான 3 T20 கேம்லையுமே ஒற்றை இலக்க ரன்கள் தான் வந்து சேர்த்திருக்காரு. அதனால ஓப்பனிங்கை மாத்திட்டு ரமன்தீப் சிங்குக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாரா. மூணாவது இடம் அப்படிங்கிறப்ப ஆஸ் யூஷுவல் SURYAKUMAR YADAV தான் அந்த இடத்துல வந்து களம் இறங்குவார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது இடத்துல வந்து திலக் வர்மா. திலக் வர்மா இந்த சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸில் ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு வராரு. ஒரு 50 அடிக்கல அப்படின்னாலும் ஒரு 20+, 30+ அந்த மாதிரி ரன்கள் வந்து சேர்த்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்து ஆடுவார். அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா. கடந்த முறை வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இந்திய அணி 124 அடிக்க பாண்டியா முக்கியமான ஒரு காரணம் தான். ஆனால் பாண்டியா அதிகமான பந்துகளை வந்து வீணடிச்சாரு. ஹர்தீப் சிங்கை களத்தில் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் சிங்கிள் வந்து ஓடாமல் சிங்கிளை வந்து வேணாம் வேணான்னு வந்து தவிர்த்தாரு. அதனாலே வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய ரன்கள் வந்து வீணானுச்சு. இதனால வந்து ஸ்கையுக்கும் பாண்டியாவுக்கும் இடையே வந்து வாக்குவாதமும் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால ஸ்கை அந்த கோவத்தை கண்டிப்பாக வந்து பேட் மூலமாக வந்து காட்டுவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங். ரிங்கு சிங்குக்கு இந்த தொடர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுமாராக வந்து போயிட்டு இருக்கு. அவர் வந்து சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அவருக்கு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சிது. ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் வந்து பயன்படுத்திக்கல. இருந்தாலுமே வந்து ரிங்கு சிங்குக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கை வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அக்சர் பட்டேலை வந்து தூக்கியிருக்காரு. அக்சர் பட்டேலுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து ஜித்தேஷ் சர்மாவுக்கு வந்து ஒரு வாய்ப்பை பார்த்தீங்கன்னா SURYAKUMAR YADAV இந்த மூணாவது T20 கேமில் வந்து ஏற்படுத்தி வந்து கொடுக்குறாராம். ஏன்னா வந்து இப்போ இந்த மூணாவது T20 நடக்க போகிறது வந்து உங்களுக்கு வந்து செஞ்சுரியன் பிச்சு, இங்கே வந்து பவுன்ஸ் வந்து நல்லாயிருக்கும், வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஃபேவராக இருக்கும், ஸ்பின்னர்ஸ் வந்து தேவையில்லை அப்படிங்கிறதுனாலையும் அதே மாதிரி கடந்த கேம்லையுமே அக்சருக்கு ஒரு ஓவர் தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அதனால இப்போ வந்து நமக்கு வந்து உள்ள ஜித்தேஷ் சர்மா வந்து வராரு. ஒருவேளை எக்ஸ்ட்ரா பவுலிங் ஆப்ஷன் தேவை அப்படின்னா ரமன்தீப் சிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு ஸ்கை வந்திருக்காரா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாயும் வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக யாஷ் தயால் வந்து உள்ள வராரு. அப்போ வந்து ஹர்தீப் சிங், ஆவேஷ் கான், யாஷ் தயால் 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் இருப்பாங்க. வருண் சக்கரவர்த்தி வந்து இருப்பார். ஹர்திக் பாண்டியா 4 ஓவர் வந்து போடுவார். ஒருவேளை ஹர்திக் பாண்டியா போடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் ரமன்தீப் சிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு ஸ்கை வந்திருக்காராம். நன்றி.